இப்போ பார்த்தீங்கன்னா ஆணாதிக்கத்துக்கு எதிராக யாரும் குரல் கொடுக்கறதில்ல. பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக யாரும் குரல் கொடுக்கறதில்ல. ஏன்னா பெண் அடிமைத்தனத்துக்கு உடந்தை ஆகிட்டாங்க எல்லாருமே. இப்போ ஊழலுக்கு எதிராக யாரும் குரல் கொடுக்கறதில்ல. லஞ்சத்துக்கு எதிராக யாரும் குரல் கொடுக்கறதில்ல. ஏன்னா லஞ்சத்துக்கு உடந்தை ஆகிட்டாங்க. லஞ்சத்துக்காக பழகிட்டாங்க. ஊழல் செய்வதற்கும் லஞ்சத்துக்காகவும் பழகிட்டாங்க. நேர்மையற்ற ஒரு வாழ்க்கை முறைக்கு பழகிட்டாங்க. அதுபோல் பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக யாரும் வந்து இன்றைக்கி பெருசாக பேசுறதில்ல. ஆணாதிக்கத்துக்கு எதிராக யாரும் பெருசாக பேசுறதில்ல. ஏன்னா பெண்ணடிமைத்தனத்துக்கு பழகிட்டாங்க. ஏன்னா பெண்ணடிமைத்தனத்தினால ஆண்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்குது. வீட்டில் எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், எல்லா வேலையுமே ராஜா. வீட்டில் வந்து ஒரு ஆண் சோம்பேறியாக இருக்கலாம், ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், எல்லா வேலையும் பெண்கள் செஞ்சுருவாங்க. அதுக்கு ஆண்கள் பழகிட்டானா அப்போ அவனுக்கு வந்து பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக அவனுக்கு எண்ணமே வராது, ஒரு கோபமே வராது. பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக பெண்களுக்கு இழைக்கப்படுகிற இந்த போன்ற அடிமைத்தன அநீதிகளுக்கு எதிராக அவனுக்கு கோபமே வராது. ஏன்னா அவன் அதில் நிறையா சலுகைகளை அனுபவிக்கிறான், அதில் வந்து இன்பம் காண பழகிட்டான். அதனால் பெண்ணடிமைத்தனத்தை பற்றி அவனுக்கு அதுக்கு எதிராக வந்து அவனுக்கு எந்த வித கோபமும் வராது, குரலும் எழுப்பவே மாட்டான். ஒரு போதையில் மயங்கிட்டான், அது ஒரு போதைன்னு வச்சுக்கோங்க, ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையான மாதிரி. இப்போ கஞ்சா, சாராயம் இதெல்லாம் உடம்பு கேடானது. அப்போ அதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும், அப்படி தானே? ஆனால் அதுக்கு பழகிட்டாங்கன்னா, கஞ்சா அடிக்கிறதுக்கு பழகிட்டாங்க, போதைப் பொருளுக்கு பழகிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அதுக்கு எதிராக அவங்களால எப்படி குரல் கொடுக்க முடியும்? அதே போல் பெண்ணடிமைத்தனத்துக்கு பழகிட்டாங்க மக்கள். அதனால் அதுக்கு எதிராக ஆண்களால் குரல் கொடுக்க முடியல. ஒரு போதைக்கு அடிமையான ஒரு போதைக்கு எதிராக தான் நாம் இருக்கணும். இப்போ சாராயத்துக்கு எதிராக தான் நாம் இருக்கணும், அநீதிக்கு எதிராக தான் இருக்கணும், ஊழலுக்கு எதிராக தான் நாம் இருக்கணும், லஞ்சத்துக்கு எதிராக தான் நாம் இருக்கணும். ஆனால் நம்ம என்ன ஆகிட்டோம், அதுக்கெல்லாம் பழகிட்டோம். அப்போ அதுக்கு எதிராக நம்ம எப்படி குரல் கொடுப்போம்? அதுபோல தான் பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக பெண் விடுதலைக்கு ஆதரவாக, பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராகவும் பெண் விடுதலைக்கு ஆதரவாகவும் பெருசாக யாருமே குரல் எழுப்புறது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து நல்லா ஜாலியாக வீட்டில் வந்து நல்லா டிவி இருக்குது, வீட்டில் வந்து ஆண்கள் நல்லா படுத்து தூங்கிட்டு அப்படியே வீடு எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எல்லாமே பெண்கள் பார்த்துப்பாங்க, இவன் வீட்டில் ஜாலியாக இருக்கலாம். ஒரு பெண் அடிமையாக இருப்பதால் அவன் வீட்டில் ஜாலியாக இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் அவனுக்கு, ஒரு உணர்வு. துணி துவைக்க வேண்டாம், ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம், எல்லாம் பெண்கள் பார்த்து கொடுத்துருவாங்க. அது மாதிரி பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக பெண்களும் குரல் கொடுக்கறதில்ல. ஏன்னா இன்றைக்கி பெண்ணடிமைத்தனம் எளிதாக மாறிவிட்டது. அதாவது படிச்சிடுறாங்க, படித்த பெண்ணடிமைகளாக மாறிவிடும், வேலைக்கு போகிறதில்ல, படிச்சிடுறாங்க ஆனால் வேலைக்கு போகிறதில்ல. அப்போ இன்றைக்கி வந்து ஒரு கௌரவமான பெண்ணடிமைத்தனமாக இருக்கிறது. பெரும்பாலான பெண்கள் படிக்கிறாங்க, ஆனால் வேலைக்கு போகிறதில்ல. குறைந்தபட்சம் +2 படிக்கிறாங்க, அல்ல டிகிரி படிச்சுட்டு வீட்டில் இருக்கிறாங்க. அது மாதிரி ஆண்களுக்கு தேவையான எல்லா வேலைகளையும், அது வேறு ஆண்கள் நிறையா சம்பாதிச்சுனா வீட்டில் ஒரு வேலைக்காரங்க வச்சுக்கிறது, அவங்கள வச்சு ஆணுக்கு தேவையான எல்லாத்தையும் சமைச்சு போடுறது, துணி துவைச்சி போடுறது எல்லாத்தையும் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு அவனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு வீட்டில் பெண்கள் வந்து ஜாலியாக இருக்கிறாங்க. அதனால் பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக பெண்களும் குரல் கொடுக்கறதில்ல இன்றைக்கி. அல்லது வீட்டில் எதுவும் வேலைக்கு ஆள் இல்லைன்னா கூட இன்றைக்கி சமைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. சமைக்கிறது அல்லது துணி துவைக்கிறது, வாஷிங் மிஷின்லாம் வந்துருச்சு. சமைக்கிறது குக்கரு, மிக்சி, கிரைண்டரு எல்லாம் வந்துருச்சு. இன்றைக்கி சமைக்கிறது ரொம்ப ஈஸி. அப்போது ஒரு பெண் அடிமையாக இருப்பது இங்கே ஈஸியாக மாறிடுச்சு, ரொம்ப எளிதாக மாறிவிட்டது. அதனால் பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக எதற்காக குரல் கொடுக்க வேண்டும்? ஏனென்றால் பெண் அடிமைத்தனம் என்பது இப்பொழுது கொடுமையாக இல்லையே, அது மிக இன்பமாகத்தானே இருக்கிறது. காலையில் வீட்டில் எல்லாத்துக்கும் சமைச்சு போடணும், அப்புறம் மத்தியானம் சமைக்கணும், அப்புறம் நைட்டு சமைக்கணும். இடையில வந்து ஜாலியாக இருக்கலாம், ஜாலியாக டிவி பார்த்துட்டு வீட்டில் படுத்து தூங்கிட்டு. அப்போ பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக பெண்களும் குரல் கொடுக்கறதில்ல. ஒரு அநீதியான ஒரு பெண் விடுதலைக்கு ஆதரவாக யாரும் அதை பற்றி பேசுறதில்ல. இந்த மாதிரி ஆயிடுச்சு அடிமைத்தனமே. இன்றைக்கி அடிமைத்தனத்திற்கு பழகிவிட்டார்கள். ஒரு நேர்மையற்ற ஒரு வாழ்க்கை முறைக்கு இன்று பழகிவிட்டார். லஞ்சத்துக்கு பழகுவது போல், ஊழலுக்கு பழகுவது போல், நேர்மையற்ற ஒரு வாழ்க்கை முறைக்கு பழகுவது போல், மது அருந்துவதற்கு பழகுவது போல், போதைப் பொருள்களுக்கு பழகுவது போல் இப்பொழுது பெண் அடிமைத்தனத்திற்கும் அந்த ஆண் சர்வாதிகாரத்திற்கும் இப்பொழுது மக்கள் பழகிவிட்டார்கள். ஆதலால் பெண் விடுதலைக்கு ஆதரவாகவும் பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராகவும் ஆண் சர்வாதிகாரத்துக்கு எதிராகவும் இங்கு வந்து குரல் எதுவும் எழுப்புவதில்லை.